என்ன படகு அப்படின்னு சொன்னா பலவீனமான படகு. பலவீனமான படகு அப்படின்னா அஹ், ரொம்ப எனக்கு பர்சனலா நீங்க நிறைய பேர் பலவீனமா இருக்கலாம். நீங்க சொல்லலாம், நான் முன்னாடி போறதற்கு போகாததுக்கு காரணமே என்ன அப்படின்னா நான் ரொம்ப பலவீனமானவன். சரீரத்திலேயா இருக்கலாம், பாவமா இருக்கலாம். ஆனா அந்த பலவீனமானவைகளையும் பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். சிம்சோன் உயிரோடு இருக்கும்போது அவ அவன் வந்து செய்ததை விட அவன் மரிக்கிற அன்றைக்கு செய்தது மகா பெரிய வெற்றி. சிம்சோனை ஆண்டவர் ஜெயிக்க பண்ணிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு எடுத்துட்டாரு. நான் நம்புறேன், உங்களை ஆண்டவர் ஜெயிக்க பண்ணிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு கர்த்தர் எடுத்துக்குவார். நீங்க அந்த பாவத்தை ஜெயித்ததற்கு பிற்பாடு தான் ஆண்டவர் எடுக்க பண்ணுவார். அந்த பாவத்திலிருந்து ஒரு முழு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த அசுத்தத்திலிருந்து கர்த்தர் முழு விடுதலை கர்த்தர் தருவார். ஜெபம் கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். இந்த சூழ்நிலையில இருக்கிறவங்க, ஏசப்பா கைகளை உயர்த்தி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எங்கிருந்தாலும் இப்பொழுது உம்முடைய வல்லமை அவர்கள் மேல் இறங்குறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், இறங்குறதற்காக ஸ்தோத்திரம். அந்த பலவீனத்திலிருந்து எங்க பிள்ளைகளை கர்த்தர் கைதூக்கி எடுத்து அலங்கரித்து நீர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். நீர் பெரிய அதிசயத்தை செய்வீராக. ஆமென். கடைசியாக.